வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, பரம ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாவது உறுதி இந்த ரூட்ல நீங்க போனா. ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டு இருக்கு. சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம பதிவுக்குள்ள போகலாம். துலாமில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில கஷ்டமும் நஷ்டமும் வராத மனிதன் கிடையாது. அதே போல வெற்றியும் அதிர்ஷ்டமும் வாய்ப்புகளும் கிடைக்காத மனிதன் கிடையாது. எந்த வழியில கஷ்டம் நஷ்டம் வரும், எந்த வழியில வெற்றியும் வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிடலாம். ஸோ அதை பத்தின பதிவு தான் இது. துலாமில் பிறந்த நண்பர்களே, முதல்ல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் நீசமடையக்கூடிய ஒரு வீடு அப்படின்னா அது கன்னி. கன்னி என்பது உங்களுக்கு பனிரெண்டாம் வீடாக வரும். பனிரெண்டாம் வீடுங்கிறது விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பன்னிரெண்டுல மறைறதுனால உங்களுக்கு கஷ்டமும் நஷ்டமும் இந்த வழியில தான் வரும். அதுல என்னென்ன வரும் அப்படின்னு கேட்டுங்க. இப்போ துலா ராசிக்காரங்க அந்த வெளிநாடு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதுல நிறைய விரைய செலவுகள் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சொந்த வீடு கட்டி அதுல கடன் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு அதிகமா இருக்குது. பெண்களுக்கு மாமியார் வீட்டு வழிகளில் பிரச்சனை ஏற்படுவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பத்திரங்கள், சர்டிபிகேட்டு போன்றவை தொலைந்து போறதற்கு வாய்ப்பு உண்டு. அதுல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். அதிகப்படியான பயணங்கள், அந்த பயணத்தால் விரயங்கள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். அதே போல வெளி மாநில பயணம், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடியவங்க, வேறு மதத்தை கூடியவங்க, வேறு மொழி பேசக்கூடியவங்க, இவங்களால உங்களுக்கு விரய செலவுகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே போல உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள், தந்தை, தந்தை மற்றும் வழி உறவுகள், தந்தை செய்ய வேண்டிய கடமையை நீங்க செஞ்சு அதனால பொருள் இழப்பு ஏற்படுவது, நஷ்டம் ஏற்படுவது ஏற்பட வாய்ப்புண்டு. உங்களுடைய மேல் அதிகாரிகள் அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை உங்கள் மீது சுமத்தி நீங்க அதை செஞ்சு அதனால நீங்க கஷ்டப்படுறது போன்ற நிகழ்வுகள் உங்களுக்கு அதிகமாக நடக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயத்துல எல்லாமே நீங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். மேலும் தொழில் ரீதியான அதிக முதலீடை அந்த துளாராசிக்காரங்க தவிர்ப்பது நல்லது. வீடு சம்பந்தமான கடன் விஷயத்தை வாங்குவது தவிர்ப்பது நல்லது. ஸோ இதுல எல்லாமே நீங்க கேர்ஃபுல்லா இருந்துக்குங்க, சரிங்களா? அதே சுக்கிரன் ஆறாம் வீடான மீனத்துல உச்சமடைகிறாருங்க. அப்போ அதிர்ஷ்டமும் வாய்ப்பும் வெற்றியும் உங்களுக்கு எந்த வழியில வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசு வேலை குடும்பத்தில் ஒரு நபருக்காக நிச்சயம் கிடைக்கும். அதே போல மருத்துவத்துறை மற்றும் நீதித்துறை, போலீஸ் சம்பந்தமான துறை போன்ற துறைகளில் வேலை வாய்ப்பு கிடைக்க சான்சஸ் அதிகம் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, ஆறாம் வீடு அப்படின்றது எதிரி கடன் நோயை தீர்க்கக்கூடிய ஒரு வீடு, கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டில் போய் சுக்கிரன் உச்சம் அடைகிறாரு. அப்போ எதிரி கடன் நோயை அடைக்கக்கூடிய வேலைத்துறையில உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதாவது எதிரிகளை அதிகம் சந்திக்கக்கூடிய காவல்துறை மற்றும் நீதித்துறையிலும் கடன் அப்படின்ற விஷயம், கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய பேங்க் சம்பந்தமான துறை, நிதித்துறை, பேங்க் சம்பந்தமான விஷயத்துல உங்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை ஃபைனான்ஸ் வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதே போல நோய் பிரச்சனை தீர்க்கக்கூடிய அமைப்பு மருத்துவத்துறையில் வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மூன்று துறையிலும் அதிர்ஷ்டமும் வெற்றியும் வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் துளாராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீடான மீனத்தில் குருவுடைய வீட்டில் உச்சமடைகிறார். அப்போ நீங்க கல்வித்துறையில் காலடி எடுத்து வைக்கவும் வாய்ப்பு உண்டு. படிப்பு டீச்சிங் லைன்ல போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த வழியெல்லாம் இந்த துறையில நீங்க முயற்சிக்கின்ற பொழுது அதில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மேலும் டூ வீலர் வண்டி வாகனம் சம்பந்தமான அபிவிருத்தி யோகங்கள் உங்களுக்கு உண்டு. அதிகப்படியான டூ வீலர் மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ இவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். சரிங்களா? மேலும் துளாராசிக்காரங்க எப்போதும் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் ஒரு நஷ்டம் வருகின்ற பொழுது நீங்கள் வணங்க வேண்டியது சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவானுக்கு தேன் அபிஷேகம் செய்யுங்கள். அதே போல் உடல் ரீதியான வெள்ளி பொருள் அணிந்து கொள்ளுங்கள். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய விதத்தில் துலா ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இந்த பற்றி நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.